வல்லமை தேவை தேவா, வல்லமை தாரும் தேவா, இன்றே தேவை தேவா, இப்போ தாரும் தேவா, இன்றே தேவை தேவா, இப்போ தாரும் தேவா.
பொழிந்திடும்
வல்லமை, உன்னதத்தின் வல்லமை, ஆவியின் வல்லமை, அக்கினியின் வல்லமை, பொழிந்திடும் வல்லமை, உன்னதத்தின் வல்லமை, ஆவியின் வல்லமை, அக்கினியின் வல்லமை. ஹalleluya, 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 ஹalleluya. உம்மை துதிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம் ஐயா. நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். அபிஷேகநாதரே உம்மை துதிக்கிறோம். ஆளுகை செய்கிறவரே உம்மை துதிக்கிறோம். ஆட்கொள்ளுகிறவரே உம்மை துதிக்கிறோம். அனல் மூட்டுகிறவரே உம்மை துதிக்கிறோம். அன்பின் ஆவியானவரே உம்மை துதிக்கிறோம். ஆயத்தமாக்குகிறவரே ஹalleluya, ஹalleluya. எங்களை அபிஷேகித்து அனல் மூட்டி பலத்தால் இடைக்கட்டி ஹalleluya அப்பா எங்களை ப்ரிப்பேர் பண்ணுகிறவரே உம்மை நாங்கள் நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் ஐயா. ஹalleluya, உம்மை துதிக்கிறோம். ஹalleluya, உம்மை துதிக்கிறோம். ஹalleluya, உம்மை துதிக்கிறோம். ஹalleluya, உம்மை துதிக்கிறோம். நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் ஐயா. கோடி கோடி நன்றி ஐயா. கோடான கோடி நன்றி அப்பா. இந்த நாளுக்காக கோடி நன்றி சுவாமி. இந்த வேலைக்காக கோடான கோடி நன்றி ஐயா. எங்கள் கரம் பிடித்து நடத்தி வழிநடத்தி வருகிறதே கோடி கோடி நன்றி சுவாமி. நீர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். நீர் மரணத்தை ஜெயித்தவர். ஹalleluya அப்பா, உம்மை நாங்கள் நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். இந்த வேலையில கூட தேற்றரவாளர், துணையாளர், அபிஷேகநாதர், பரிசுத்த ஆவியானவர் எங்கள் மத்தியில் அசைவாடும்படி ஜெபிக்கிறோம். இறை வார்த்தை வழங்கவிருக்கிற அடிமை நாவிலிருந்து பேசுவீராக. இறை வார்த்தை கேட்க போகிற அத்தனை பேரையும் நீர் ஆயத்தப்படுத்துவீராக. உமது வருகையில சேர்க்கப்படும்படியாய் கூட அப்பா நீர் கரம் பிடித்து நடத்த வேண்டுமா கூட உமது திருக்கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.
Amen.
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 Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, நிகழவிருக்கும் பேரழிவிலிருந்து தப்பித்துக் கொள்ள என்கின்ற தலைப்பிலே இறை வார்த்தையை பகிர்ந்து கொள்ள இருக்கின்றேன். Praise the Lord.
Praise the Lord.
லூக்கா இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் முப்பத்தி ஆறாவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
ஆகையால் நிகழப்போகும் அனைத்திலிருந்தும் தப்புவதற்கும் மானிட மகன் முன்னிலையில் நிற்க வல்லவராவதற்கும் எப்பொழுதும் விழிப்பாயிருந்து மன்றாடுங்கள் என்றார்.
Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இரண்டாம் வருகைக்கு முன்னால் நிகழவிருக்கும் அனைத்து பேரழிவுகளிலிருந்து தப்பித்துக் கொள்வதற்கும் மானிட மகனின் முன்னிலையில் நிற்பதற்கும் தகுதி உள்ளவர்களாவதற்கும் எப்பொழுதும் விழித்திருந்து ஜெபியுங்கள். Praise the Lord.
Praise the Lord.
மானிட மகனின் இரண்டாம் வருகைக்கு முன்னால் நிகழவிருக்கும் இயற்கையின் சீற்றங்கள், கொடிய கொள்ளை நோய்கள், தீவிரவாத தாக்குதல்கள், யுத்தங்கள், பஞ்சங்களிலிருந்தும் கொடிய மிருகங்களிடமிருந்தும் மத கலவரங்களிலிருந்தும் விஷ பூச்சிகளிலிருந்தும் தப்பித்துக் கொள்ள விழித்திருந்து ஜெபியுங்கள். Praise the Lord.
Praise the Lord.
நிகழவிருக்கும் பேரழிவிலிருந்து தப்பித்துக் கொள்ள விழித்திருந்து ஜெபியுங்கள் என்று சொல்லி இயேசுவே கூறுகின்றார் என்றால் அச்ச நடுக்கத்தோடு விழித்திருந்து ஜெபியுங்கள். அவர் வாக்கு மாறாதவர். பேரழிவுகள் வரும் என்றால் நிச்சயம் நிச்சயமாக வந்தே தீரும். ஆகவே பிரியமானவர்களே, உபவாசித்து ஊக்கமாக ஜெபியுங்கள். ஆண்டவரை சந்திக்க ஆயத்தமாகுங்கள். விழித்திருந்து ஜெபியுங்கள் என்றால் காத்திருந்து ஜெபிப்பது, இடைவிடாமல் ஜெபிப்பது என்பது பொருள். இடைவிடாமல் நாம் ஜெபிக்கும் பொழுது பாவம் இல்லாத பரிசுத்த வாழ்வு வாழ வல்லமை கிடைக்கும். இறை வார்த்தையை வாசித்து தியானித்து வாழ்வாக்க ஞானம் கிடைக்கும். பகைவரை மன்னித்து அவர்களை அன்பு செய்ய, அவர்களுக்காக ஜெபிக்க, அவர்களுக்கு உதவி செய்ய அருள் கிடைக்கும். ஆண்டவருடைய பாதத்தில் நம்மை தாழ்த்தி ஒப்பு கொடுக்க அருள் கிடைக்கும். Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, பேரழிவுகள் வரும்போது பார்த்து கொள்ளலாம் என்று சொல்லி ஏமாந்து போகாதீர்கள். நீங்கள் நினையாத நேரத்தில் மானிட மகன் திடீரென்று வருவார். ஆகவே ஆயத்தமாக காத்திருப்பவர்கள் இறுதி தீர்ப்பை பெற்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடு நித்திய பேரின்ப வீட்டுக்குள் செல்வார்கள். ஆயத்தம் இல்லாமல், தெய்வ பயமே இல்லாமல் துணிச்சலோடு பாவத்திலேயே வாழ்பவர்கள் எரி நரகத்தில் தள்ளப்படுவார்கள். ஆகவே பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இரண்டாம் வருகைக்கு முன்னால் மரித்தாலும், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகை வரை உயிரோடு வாழ்ந்தாலும் ஆண்டவரை சந்திக்க எப்பொழுதும் ஆயத்தமாக இருங்கள். Praise the Lord.
Praise the Lord.
மணமகனை வரவேற்க மணமகளின் தோழியர் பத்து பேர் தங்கள் விளக்குகளை எடுத்துக்கொண்டு புறப்பட்டு சென்றார்கள். அதில் ஐந்து பேர் முன்மதி உடையவர்கள், ஐந்து பேர் அறிவிலிகள். முன்மதி உடையவர்கள் தங்கள் விளக்குகளோடு கூடுதல் எண்ணெயும் எடுத்து சென்றார்கள். அறிவிலிகள் கூடுதல் எண்ணெய் எடுத்து செல்லவில்லை. மணமகன் வர காலம் தாழ்த்தவே எல்லோரும் உறங்கிவிட்டார்கள். நள்ளிரவில் மணமகன் வருகிறார் என்று குரல் கேட்டதும் தோழியர்கள் தங்கள் விளக்குகளை எடுத்து ஒழுங்குபடுத்தினார்கள். அறிவிலிகளின் விளக்குகள் அணைந்து போகவே எண்ணெய் வாங்க கடைக்கு சென்றார்கள். மணமகன் வந்து விட்டார். பிறகு நடந்ததை வாசிக்க கேட்போம். மத்தேயு இருபத்தைந்தாம் அதிகாரம் பத்து முதல் பதிமூன்று முடியுள்ள இறைவசனங்களை வாசிக்க கேட்போம்.
அவர்களும் வாங்க புறப்பட்டு சென்றார்கள். அப்போது மணமகன் வந்துவிட்டார். ஆயத்தமாய் இருந்தவர்கள் அவரோடு திருமண மண்டபத்துக்குள் புகுந்தார்கள். கதவும் அடைக்கப்பட்டது.
பிறகு மற்ற தோழிகளும் வந்து, ஐயா, ஐயா, எங்களுக்கு கதவை திறந்துவிடும் என்றார்கள். அவர் மறுமொழியாக, உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன், எனக்கு உங்களை தெரியாது என்றார். எனவே விழிப்பாயிருங்கள், ஏனெனில் அவர் வரும் நாளோ வேளையோ உங்களுக்கு தெரியாது.
Praise the Lord.
Praise the Lord.
ஆயத்தமாக இருந்த முன்மதி உடைய ஐந்து பெண்களும் மணமகனோடு திருமண மண்டபத்துக்குள் புகுந்தார்கள். கதவும் அடைக்கப்பட்டது. மற்ற தோழியர்கள் வந்து எங்களுக்கு கதவை திறந்தருளும் என்று சொல்லி கேட்டபொழுது மணமகன் கொடுத்த பதில், உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன், எனக்கு உங்களை தெரியாது. Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, ஆண்டவர் அன்பும் இரக்கமும் உள்ளவர். எண்ணற்ற என் பாவங்களை மன்னித்து விடுவார் என்று சொல்லி துணிச்சலோடு பாவத்திலேயே வாழ்பவர்களே, மனம் மாறுங்கள். நாம் பூமியில் வாழும் பொழுது நாம் எல்லோரும் மனம் மாறும்படியாக ஆண்டவர் இரக்கமுள்ளவராக இருக்கின்றார். ஆனால் இறுதி நாளிலே அவர் நீதியின் அரசராக வருவார். செய்த நன்மை தீமைக்கேற்ப தீர்ப்பு வழங்குவார். Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, ஆண்டவர் கொடுத்திருக்கின்ற அருமையான நாட்களையும் மாதங்களையும் வருடங்களையும் வீணாக்கி விட்டு இந்த உடலை விட்டு உயிர் பிரியும் பொழுது, ஆண்டவரே எங்களுக்கு இரங்கும், எங்களுக்கு இரங்கும், நாங்கள் அந்த சபையில் திருமுழுக்கு எடுத்து உறுப்பினராக இருந்திருக்கின்றோம், வரி கட்டி இருக்கின்றோம், தேர் திருவிழாக்களில் தவறாமல் பங்கெடுத்திருக்கின்றோம், நித்திய பேரின்ப வீட்டில் என்னை சேர்த்துக் கொள்ளும் ஐயா என்று கேட்டால் ஆண்டவர் என்ன சொல்வார் தெரியுமா? உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன், எனக்கு உங்களை தெரியாது என்பார். Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, ஆண்டவர் வரும் பொழுது தகுதியான நிலையில் இருக்காத எல்லோருமே புறம்பே தள்ளப்படுவது உறுதி. Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
காற்றுள்ள போதே தூற்றிக் கொள்ளுங்கள். உடல் நலத்தோடும் பலத்தோடும் இருக்கும் போதே ஆண்டவரை தேடி கண்டுபிடியுங்கள். பரிசுத்த வாழ்வு வாழுங்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவரை ஆண்டவரும் மீட்பருமாக விசுவாசித்து ஏற்றுக்கொண்டு அவர் ஒருவருக்கே பணிவிடை செய்யுங்கள். நிகழவிருக்கும் மனத்திலிருந்தும் தப்பித்துக் கொள்ள விழித்திருந்து ஜெபியுங்கள். Praise the Lord.
Praise the Lord.
திருப்பாடல் அறுபத்து மூன்றாம் அதிகாரம் ஆறாவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
நான் படுத்திருக்கையில் உம்மை நினைப்பேன், ரா விழிப்புகளில் உம்மை பற்றியே ஆழ்ந்து சிந்திப்பேன்.
Praise the Lord.
Praise the Lord.
Israel மக்களுக்கு ராஜாவாக இருந்த தாவீது தன் குடும்பத்தை பற்றியோ நாட்டை பற்றியோ எதிரிகளோடு செய்த செய்யவிருக்கின்ற யுத்தங்களை பற்றியோ சிந்திக்காமல், நான் படுத்திருக்கையில் உம்மை பற்றி நினைப்பேன், ரா விழிப்புகளில் உம்மை பற்றி ஆழ்ந்து சிந்திப்பேன் என்கிறார். எல்லா வேளையிலும் தாவீது ஆண்டவரை பற்றிய சிந்தனையாகவே இருந்தார். ஆகவேதான் நான் கோலியாத்தை கொன்று இஸ்ரவேலே கடவுள் உண்டு என்கிற சத்தியத்தை நான் உலகுக்கு அறிவிப்பேன் என்கிறார். பிரியமானவர்களே, எப்பொழுதும் ஆண்டவரை பற்றிய சிந்தனையாகவே இருங்கள். அவருக்காக காத்திருங்கள். இறை வார்த்தையை வாசித்து தியானித்து வாழ்வாக்குங்கள். வல்லமையோடு துதியுங்கள். இடைவிடாது ஜெபியுங்கள். தாவீதும் இதைத்தான் செய்தார். ஆண்டவருக்கு மிகவும் பிரியமான மகனாக இருந்தார். நிலை வாழ்வை உரிமையாக்கி கொண்டார். பிரியமானவர்களே, எப்பொழுதும் ஆண்டவரை பற்றிய சிந்தனையாகவே இருங்கள். ஆண்டவருக்காக காத்திருங்கள். விழித்திருந்து ஜெபியுங்கள். ஏசாயா இருபத்தி ஆறாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தை வாசித்து பாருங்கள். என் நெஞ்சம் இரவில் உம்மை நாடுகின்றது, எனக்குள் இருக்கும் ஆவி ஏக்கத்தோடு உம்மை தேடுகின்றது என்கிறார் இறைவாக்கினர் ஏசாயா. ஆம் பிரியமானவர்களே, உங்கள் சிந்தனையும் சொல்லும் செயலும் உள்ளமும் உடலும் ஆண்டவருக்காக காத்திருக்க வேண்டும். உங்களுக்குள் இருக்கும் ஆவி ஏக்கத்தோடு ஆண்டவரை தேட வேண்டும். நிகழப்போகும் பேரழிவிலிருந்து தப்பித்துக் கொள்ள எப்பொழுதும் விழித்திருந்து ஜெபியுங்கள். நிலை வாழ்வை உரிமையாக்கிக் கொள்ள இடைவிடாது ஜெபியுங்கள். ஊக்கத்தோடு ஜெபியுங்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை உறுதியாக பற்றிக் கொள்ளுங்கள். நித்திய பேரின்பை விட்டு சுதந்திரித்துக் கொள்ளலாம். Praise the Lord.
Praise the Lord.
ஒன்னு தெசலோனிக்கேயர் ஐந்தாம் அதிகாரம் மூன்றாவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
எங்கும் அமைதி, ஆபத்து இல்லை என்று மக்கள் கூறிக்கொண்டிருக்கும் பொழுது கருவுற்றிருப்பவருக்கு வேதனை வருவது போல திடீரென அவர்களுக்கு அழிவு வரும். யாரும் தப்பித்துக் கொள்ள இயலாது.
பிரியமானவர்களே, எங்கும் அமைதியாக இருக்கின்றது, ஆபத்துலாம் நீங்க சொல்ற மாதிரி ஒன்றும் இல்லை என்று சொல்லி நீங்கள் நினைத்து கொண்டிருக்கும் பொழுது ஆண்டவருடைய நாள் திடீரென்று வரும். ஆண்டவருடைய வருகையை உதாசீனப்படுத்தி துணிச்சலோடு பாவம் செய்தவர்களுக்கும் ஆண்டவருடைய வருகையை எதிர்பார்த்து காத்திருந்து விழித்திருந்து ஜெபிக்காதவர்களும் தான தர்மம் செய்யாதவர்களும் எரி நரகத்தில் தள்ளப்படுவது உறுதி. ஆகவே பிரியமானவர்களே, நிகழவிருக்கும் அனைத்து பேரழிவுகளிலிருந்து தப்பித்துக் கொள்வதற்கும் மானிட மகனின் முன்னிலையில் நிற்பதற்கு தகுதி உள்ளவர்களாவதற்கும் எப்பொழுதும் விழித்திருந்து ஜெபியுங்கள். நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
Amen.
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 Praise the Lord.
Praise the Lord.
இருந்தவரும் இருக்கின்றவரும் வரவிருக்கின்றமாயிருக்கிற நல்ல இயேசுவே, உம்முடைய பாதத்தில் எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். எப்பொழுதும் உம்மை பற்றிய சிந்தனையாகவே இருக்கவும், எல்லா வேளையிலும் உம்மையே தேடவும், அதிகாலை தொடங்கி இரவு முழுவதும் எங்கள் வாழ்நாள் முழுவதும் உமக்காக மாத்திரமே நாங்கள் வாழவும் எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். எங்கள் சிந்தனை, சொல், செயல், நடத்தைகள், பேச்சுக்கள் அத்தனையுமே உமக்கு உகந்ததாய் இருக்கட்டும். உம்மையே பற்றி கொள்ள, உமக்குள் வேர்விட்டு, உமக்குள் வளர்ந்து, உமக்காய் கனி கொடுக்க இன்னுமாய் உடைத்து உருமாற்றி எடுத்து உபயோகியும். உமது வருகைக்காக நாங்களும் ஆயத்தமாகி பிறரையும் ஆயத்தப்படுத்தி கோடான கோடி ஆத்துமாக்களோடு உமது வருகையில் காணப்பட எங்களை நீர்தாமே கரம் பிடித்து நடத்தும். இயேசுவின் நாமத்தில் தாழ்த்தி அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். ஜெபம் கேளும் நல்ல பிதாவே.
Amen.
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 Praise the Lord.
Praise the Lord.
மரித்தவர் எவரும் உயிர்த்ததாக சரித்திரம் சொல்லவில்லை. ஆனால் இயேசுவின் கல்லறை மட்டும் இன்றும் திறந்தே உள்ளது. மரித்தவர் எவரும் உயிர்த்ததாக சரித்திரம் சொல்லவில்லை. ஆனால் இயேசுவின் கல்லறை மட்டும் இன்றும் திறந்தே உள்ளது. கற்கால காலம் முதல் இந்த கம்ப்யூட்டர் காலம் வரை, ஓஹோ, கற்கால காலம் முதல் இந்த கம்ப்யூட்டர் காலம் வரை இயேசுவே தெய்வம், இயேசுவே தெய்வம் என்று சொல்லுது. இயேசுவே தெய்வம், இயேசுவே தெய்வம் என்று சொல்லுது. மாரநாதா அலலூயா, மாரநாதா அலலூயா, மாரநாதா அலலூயா, மாரநாதா. இயேசு வருகிறார், ஆஹாஹா இயேசு வருகிறார், ஆஹாஹா இயேசு வருகிறார், ஆஹாஹா இயேசு வருகிறார். Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.